ஓநாய் அழுத சிறுவன்.
ஒரு ஊரில் ஆடுகளை மேய்க்கும் ஒரு சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் ஆடுகளின் மந்தையை கண்காணிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தான். சலித்து போய் ஏதோ ஒரு உற்சாகத்தை தேடி, ஓநாய் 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 ஆடுகளை தாக்குகிறது என்று கத்த முடிவு செஞ்சாங்க. கிராம மக்கள் எல்லாரும் உதவி செய்யறதுக்கு ஓடி வந்தாங்க. ஆனால் அவங்க வந்து பார்த்தபோது ஓநாய் ஒன்றுமே இல்லை. அந்த சிறுவன், "ஹஹஹஹ, நான் வேடிக்கையாக சொன்னேன்" அப்படின்னு சொன்னான். கிராம மக்கள் எல்லாம் நல்லா கோவப்பட்டாங்க. ஆனா தங்க தங்களோட வேலைகளுக்கு திரும்பினாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த சிறுவன் மீண்டும் அழுதான். ஓநாய் ஓநாய் உதவுங்கள், ஓநாய் ஆடுகளை தாக்குகிறது. திரும்பவும் கிராம மக்கள் எல்லாம் உதவிக்கு ஓடுனாங்க. ஓநாய் இல்லை. பையன் இன்னும் பலமா சிரிச்சான், ஹஹஹஹான்னு. இப்படி இருக்கும்போ ஒரு நாள் நிஜமாவே ஓநாய் ஒன்று வந்து ஆடுகளை தாக்க தொடங்குச்சு. அந்த சிறுவனும் தன்னால இயன்ற அளவு சத்தமா உதவிக்கு கத்துனான். இந்த முறை கிராம மக்கள் யாரும் அவனை நம்பல. அவன் திரும்பவும் பொய் சொல்லியான்னு நினைச்சாங்க. இருந்தாலும் சந்தேகத்துக்கிடமா அவங்க வந்து பார்க்கம்ப ஓநாய் ஏற்கனவே ரெண்டு ஆட்டை எடுத்திருந்துச்சு. சிறுவன் ரொம்ப வேதனைப்பட்டான். அவன் ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டான் இதனால. பொய் சொல்வதால மக்கள் உங்கள் மீது நம்பிக்கையை இழக்கிறாங்கன்னு. இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, எப்பவுமே பொய் சொல்லக்கூடாது. நம்ம ஒருத்தங்க கிட்ட பொய் சொன்னா அவங்க நம்ம மேல வச்சிருந்த நம்பிக்கையை இழக்க நேரிடும். திரும்ப அந்த நம்பிக்கை பெறுவது ரொம்ப கஷ்டமான விஷயம்.